ஒன்றிய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் உண்மைக்கு புறம்பாகவும் அவதூறாகவும் இன்றைக்கு பேசியிருக்கின்றார். அதற்கு பிறகு அவர் வருத்தமும் தெரிவித்திருக்கின்றார். இது சில மாதங்களுக்கு முன்பு நம்முடைய தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடன் தமிழ்நாட்டுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் அனைவரும் ஒன்றிய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களை டெல்லியில் நாடாளுமன்றத்தில் நாங்கள் சந்தித்தோம். அப்பொழுது நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டு பள்ளிக்கல்வித்துறைக்கு வரவேண்டிய அந்த பி எம் ஸ்ரீ திட்டத்திற்கான கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நானூத்தி ஒரு கோடி ரூபாய் இனியும் காலம் தாழ்த்தாமல் ஒன்றிய அரசு எங்களுக்கு வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தார். அப்போது நாங்கள் அனைவரும், நான், திருமான் அண்ணன் திருமா போன்றவர் எல்லா நான் தமிழ்நாட்டை சேர்ந்த அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினரும் அப்போ இருந்தோம் நாங்க. அப்போ ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய அவருடைய இது கோரிக்கைக்கு ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர் என்ன சொன்னார்னா, நீங்க வந்து ஏன் நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில தேசிய கல்விக் கொள்கை இதுல நீங்க கையெழுத்து போடாம இருக்கிறீங்க, நீங்க அதுக்கு கையெழுத்து போடுங்க, நாங்க இந்த நிதியை கொடுக்கறோம். நாங்க தமிழ்நாடு ஏன் தமிழ்நாடு மொத்தம் நாற்பது வருஷம் நீங்க பின்னாடி இருக்கிறீங்க, நீங்க இதுல பிடிவாதமா இருக்கிறீங்க, நீங்க நீங்க இந்தியா முழுவதும் இதை ஏத்துட்டு இருக்கோம், நீங்க மாத்திரம் ஏத்துக்காம இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்போ நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க பி எம் ஸ்ரீயும் ஏன் நீங்க தேசிய இந்த கல்விக் கொள்கை நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை விட்டு போடுறீங்க, தலைக்கும் காலுக்கும் முடிச்சு போடுறீங்க நீங்க, அதனால நீங்க வந்து நீங்க பி எம் ஸ்ரீ திட்டத்தின்படி நாங்க அந்த எல்லா இதையும் நாங்க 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 திறம்பட நாங்க செஞ்சிருக்கிறோம். உங்களுடைய ஒன்றிய கல்வி அமைச்சகமே தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பி எம் ஸ்ரீல ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருக்காங்கன்னு ஒரு முறையில பல முறை நீங்க சொல்லியிருக்கிறீங்க, உங்க துறை சார்ந்த அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த திட்டத்தினுடைய நிதி நீங்க கொடுக்க வேண்டியதானே, என்இபியும் இதையும் எதுக்கு நீங்க தொடர்பு படுத்துறீங்க, இதனால எங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்கு, எங்களுடைய எங்களுடைய பள்ளி மாணவர்களுக்கு உண்டான முக்கியமான சிலதெல்லாம் நாங்க இது செய்ய முடியல, எங்களுடைய ஆசிரியர்களுக்கு சம்பளங்கள் கொடுக்க சிரமமா இருக்கு, பல விஷயங்களுக்கு எங்க சிரமம் கொடுக்கு, அதனால இந்த இந்த நிதியை உடனே எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறார். ரொம்ப பணிவா ரொம்ப இதா வந்து நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்னைக்கு வேண்டுகோள் விடுத்தாரு. ஆனா அமைச்சருடைய அன்னைக்குடைய பாடி லாங்குவேஜ் பாடி லாங்குவேஜ் ரொம்ப ஆணவமா, நீங்க பாருங்க, இதுக்கு நீங்க போடுங்க, நீங்க கையெழுத்து, இல்லைன்னா உங்களுக்கு பணம் கிடைக்காதுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆணவமா பேசுறாரு. அப்போ நான் என்னுடைய இதுக்கு வாய்ப்பு வரும்போது நான் அமைச்சரை பார்த்து நான் கேட்டேன். நான் நான் சொன்ன நானு அமைச்சர்கிட்ட சொன்ன நானு, Tamil Nadu is not forty years behind, but compared to the northern states we are forty years ahead. நீங்க வட மாநிலங்களை பார்க்கும்போது நாங்க தமிழ்நாடு நாற்பது வருஷம் பின்னாடி இல்ல, முன்னாடி தான் இருக்கிறோம் நாங்க. அதே மாதிரி நீங்க சொல்றீங்க மும்மொழி கொள்கை ஏன் நீங்க ஏத்துக்க மாட்டேங்கிற. அப்ப அமைச்சர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில வந்து நாங்க இந்த மும்மொழி கொள்கையை நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ நீங்க ஏன் மும்மொழி கொள்கையை ஏத்துக்க மாட்டீங்க, அது நல்லது, இன்னொரு பாஷையை இன்னொரு மொழியை கத்துக்கிறது நல்லது தானே, ஏன் நீங்க மாணவர்களுக்கு எதிராக நீங்க செயல்படுறீங்கன்னு அவருடைய தர்மேந்திர பிரதான் அவர்கள் கேட்கும் போது நான் சொன்னேன், நானு தமிழ்நாடு முக்கியமா திராவிட இயக்கங்களுடைய முக்கியமான கொள்கை வந்து இரு இருமொழி கொள்கை, அந்த இருமொழி கொள்கை இருக்க போய் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய இளைஞர்கள் உலகத்துல பல்வேறு துறைகள்ல, நீங்க மருத்துவத்துறை எடுத்துக்கலாம், இல்லாட்டி நீங்க சாப்ட்வேர் எடுத்துக்கலாம், பல்வேறு துறைகள் இன்னைக்கு மாணவர் நம்முடைய இளைஞர்கள் வந்து முன்னணியில முதன்மையா இருக்கிறாங்க. அதை ஆதிக்கம் செலுத்துறாங்க. அது காரணம் பாத்தீங்கன்னா அந்த ஆங்கில புலமை, அந்த இங்கிலீஷ் ப்ரொஃபிஷியன்சி. அந்த ஆங்கில புலமை எப்படி நமக்கு வந்தது? அந்த நம்முடைய இருமொழி கொள்கையினாலதான் வந்திருக்கு. அதே நேரத்தில் வடமாநிலங்கள் அந்த மாதிரி கிடையாது. அதே அப்படின்னு நான் அந்த விளக்கம் சொன்னேன். அதே நேரத்தில் இன்னொன்னு சொன்னேன் நான், நீங்க மும்மொழி கொள்கை சொல்றீங்களே, இன்னொரு மொழியை கத்துக்கிறது ஏன் தவறுன்னு சொல்றீங்க? நான் இன்னொன்னு வைக்கிறேன். நான் மூன்று மொழிகள் நீங்க வைக்கும்போது ஏன் வந்து வெளிநாட்டு மொழிகள் கத்துக்கூடாது நீங்க வைக்கிறீங்க சொல்றீங்க? நீங்க நீங்க இன்னைக்கு make in India, go global எல்லாம் சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது வெளிநாட்டு மொழிகள் நம்முடைய மாணவர்கள் எல்லாரும் இளைஞர்கள் வெளிநாடு போறாங்க. ஒரு ஜெர்மன் மொழியோ ஒரு பிரெஞ்சு மொழியோ இல்லாட்டி மேண்டரின் மொழியோ ஏதோ ஒரு மொழி, ஜப்பானிய மொழியோ தெரிஞ்சுக்கிற என்ன தவறு? நீங்க ஏன் இந்திய மொழி மாத்திரம் இருக்கு சொல்றீங்க? அப்போ தமிழ்நாட்டு மாணவன் அவன் வந்து தமிழ் படிக்கிறான், ஆங்கிலம் படிக்கிறான், மூணாவது மொழியா அவன் தெலுங்குயோ மலையாளத்தை எடுக்க போறதில்ல, வேற வழி இல்லாம அவன் ஹிந்தி எடுக்கிறான். அதுதான் நாங்க மறைமுக இந்தி திணிப்புன்னு சொல்றோம். ஏன்ற மூன்றாவது மொழி உலக மொழியா இருக்கக்கூடாதுன்னு நான் அமைச்சர் கேட்டேன். உன்னோட நான் இன்னைக்கு நீங்க சகோதரர் அண்ணாமலை சொன்னதுக்காண்டி அவர்கிட்டயே ஒரு கேள்வி கேட்கிறேன். சகோதரர் அண்ணாமலை கிட்ட கேட்கிறேன், நம்முடைய அக்கா அவர் தமிழிசை அவங்ககிட்டயும் கேட்கிறேன், நான் பாஜக தலைவர்கள்ட்ட கேட்கிறேன், தமிழ்நாட்டு பாஜக தலைவர்கள்கிட்ட. வட மாநிலங்கள்ல நம்முடைய பாஜக தலைவர் அமைச்சர் அமித்ஷா அவர் என்ன பிரச்சாரம் பண்றாரு? அவர் மாத்திரம் கிடையாது, முக்கிய பாஜக தலைவர் வட மாநிலங்கள் என்ன பிரச்சாரம் பண்றாங்கன்னா ஆங்கிலம் தேவையில்லைன்னு சொல்றாங்க. English is an alien language, ஆங்கிலம் வந்து ஒரு அந்நிய மொழி, இந்தியாவில் இருக்கவே வேண்டாம், ஆங்கிலம் படிக்கவே கூடாது, பள்ளிகள்ல ஆங்கிலம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இங்க என்ன சொல்றாங்கன்னா மூணாவது மொழியை கத்துக்கிறது என்ன தவிர மாணவர்களுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு உபதேசம் சொல்றவங்க ஆங்கிலமே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு உலகமயமால் குளோபலைசேஷன் இந்த காலத்துல ஆங்கிலம் இல்லாம நம்ம எப்படி நம்ம இது பண்ண முடியும்? அப்ப உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருக்கா? மூணாவது மொழியை கத்துக்கிறது நல்லதுதானே? இவ்வளவு தூரம் பேசுறவங்க செய்யறவங்க ஆங்கிலமே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்போ இதுலயே நமக்கு தெரியுது இவங்களுக்கு வந்து உங்க மூணாவது மொழிங்கிறது வந்து இந்திய திணிக்கிறது, இந்திய சமஸ்கிருத திணிக்கிறதுக்கு உண்டான இது தெரியும். இதுல அரசியல் பண்றாங்க. அரசியல் நம்ம மொழி அரசியல் நம்ம பண்ணல, அரசியல் செய்யறது இன்னைக்கு பாஜக அரசியல் செய்யறாங்க. இது நான் வந்து பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன். இதுக்குண்டான பதில் சகோதரர் அண்ணாமலை சொல்லட்டும். அதாவது பாஜக தலைவர்கள் பொறுத்த வரைக்கும் ஆங்கிலம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரச்சாரம் செய்யறாங்களே இல்லையா, ஆங்கிலம் தமிழ் இந்தியாவில இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. வட மாநிலங்கள் ஆங்கிலமே வேண்டாம்னு சொல்றாங்க, அவங்க இங்கிலீஷ் மீடியமே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது வந்து இதுக்குண்டான பதிலா சகோதரர் அண்ணாமலை சொல்லணும். அதாவது ஆங்கிலத்தை தவிர்த்துட்டு இன்னைக்கு நம்மளால இன்னைக்கு இது பண்ண முடியும். இன்னைக்கு இன்னைக்கு குளோபலைசேஷன் பல விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து உலக தொடர்பு மொழியா இன்னைக்கு ஆங்கிலம் தான் இருக்கு. நீங்க ஆங்கிலத்தை வந்து இந்தியில வச்சு பேச முடியும், சரி இந்தியா விட்டுருங்க. நீங்க வெளிநாடுகள் போகும்போது செய்யும் போது நம்ம மாணவர் இளைஞர் லட்சக்கணக்கான இளைஞர்கள் வெளிநாடுகள் இருக்கு, அமெரிக்கால ஐரோப்பால பல இருக்கு. வர்த்தகம் பண்றதுக்காண்டி போறோம், நம்ம வர்த்தகம் பண்றதுக்கு பல நாடுகளுக்கு போவோம். அப்ப என்ன மொழி யூஸ் பண்றோமோ ஆங்கிலம் தான் யூஸ் பண்றோமோ. இது வந்து என்னன்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கையை நீங்க ஏத்துக்கிட்டாதான் நீங்க வந்து நீங்க அந்த இந்த பிஎம்சி திட்டத்துக்கு உண்டான நிதியை நாங்க கொடுப்போம், வேற நிதியை நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றது இது பிளாக்மெயிலிங் தான். நம்மளுடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த ரெண்டாயிரம் கோடி மாத்திரம் இல்லைங்க, நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தா கூட நாங்க வாங்க மாட்டாங்க. இந்த ரெண்டாயிரம் கோடிக்காண்டி நாங்க இந்த மும்மொழி கொள்கைக்காண்டி நாங்க கையெழுத்து போட்டானா நாங்க ரெண்டாயிரம் வருஷம் பின்னாடி போறதுக்காண்டி அது அரசியல் எல்லைகளை கடந்து தமிழக கட்சிகள், தமிழக இயக்கங்கள், நம்முடைய தமிழ்நாட்டு எதிர்காலம், தமிழ்நாட்டு மாணவர்களின் எதிர்காலம் கருதி இதுல எல்லா இயக்கங்களும் பாஜகவை தவிர்த்து அனைத்து இயக்கங்களும் இந்த மொழி பிரச்சனை ஒன்றுபட வேண்டும்ங்கிற என்னுடைய அன்பான கருத்து, ஒரு வேண்டுகோள்னு சொல்லுவேன் நான்.
இப்ப நாடாளுமன்றத்துல மறு மதிமுக நீங்க என்ன பிரச்சனைகள் எழுப்ப போறீங்க? உங்களுடைய தொகுதி சார்ந்த முக்கியமான பிரச்சனைகளை இதுல இந்த இரண்டாவது அமர்வுல எழுப்பப்பட்டது.
முக்கியமான இன்னைக்கு பிரச்சனை பாத்தீங்கன்னா இந்த இந்த டீலிமிட்டேஷன், தொகுதி மறுசீரமைப்புங்கிற முக்கியமான பிரச்சனை.